இப்போது ஒரு சில குடும்பங்களில் கணவன் மனைவிங்கிறது ரொம்ப நாளாக பிரிஞ்சிருப்பாங்க. சின்ன சண்டையாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் பேசாமல் இருந்திருப்பாங்க, ஒரு வாரம் பேசாமல் இருந்திருப்பாங்க. ஈகோ தடுத்துருக்கும். அவள் வந்து பேசட்டும், அவர் வந்து பேசட்டும், ஈகோ அது தடுக்கிறது தான் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறது. இதுவே ஒரு மாதம் கண்டினியூ ஆகிருக்கும், ஆறு மாதம் கண்டினியூ ஆகிருக்கும், ஒரு வருஷமாக பேசாமல் இருந்திருப்பாங்க. அதுவே பழகிரும். நம்ம ஒருத்தர் விட்டு ஒருத்தர் வாழ்ந்தால் நல்லா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு பழகிரும் ஒரு ஒருத்தவங்களுக்கு. இப்படி இருக்கவங்களுக்கு இதில் வந்து சும்மாவே சொல்ல வேணாம், பூதகரமாக ஒரு சொந்தக்காரங்க உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன பிரச்சனையை பெருசாக்கி குப்பையை பூரா கிளறி அவருக்கு பற்றி சொல்லிக் கொடுக்குறது, அந்த அம்மாவுக்கு பற்றி சொல்லிக் கொடுக்குறது, குடும்பமே ஒன்றும் இல்லாமல் சுத்தமாக காலாவதி ஆக்கிட்டு தான் போவாங்க. உறவுகள், நட்புகள் ஒருத்தர் உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா அப்படி தான் அந்த குடும்பத்துகளில். அப்படி இருக்கும் பொழுது கோர்ட் வரைக்கும் போயிடும், டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிடுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பிரிகிற அளவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு பழக்கமாயிடுச்சு அவங்களுக்கு, பிரிஞ்சிட்டா தேவையில்லைங்கிற எண்ணம் வந்துடும். ஈகோ தடுக்கும். அதில் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் யாருக்காவது ஒரு ஆளுக்கு சேர்ந்து வாழணும் என்ன இருக்கும், அடி மனதில் இருக்கும். அவருடைய மனசு, அவருடைய அவருடைய பாசங்கள், அவங்களோட வாழ்க்கை துணையுடைய பாசங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா சொந்தக்காரங்களும் இவங்க மேலே அவன் மேலே தப்பு, இந்த அம்மா மேலே தப்புன்னு சொல்லி அப்படியே குடும்பத்தை கெடுக்கிறதுக்கே பார்த்து பெரிய பிரச்சனையாக வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. யாருக்காவது ஒரு ஆளுக்கு அந்த மனசில் இருக்கும் நம்ம சேர்ந்து வாழ்ந்து ஆகணும்னு சொல்லிட்டு. அப்போ யார்கிட்டையுமே சொல்ல முடியாது, மனசில் உள்ளது வெளியில் சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஆசை இருக்கும், ஆனால் சொல்லவே முடியாது. சேர்ந்து வாழ ஆசைப்படுவாங்க. யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. முருகப்பெருமானை நம்புங்க, வேல்மாறல் படிங்க. மனசுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை துணையோட சேரணும்னு சொல்லி வேல்மாறல் படிங்க. யார் ஒருத்தர் சேரணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் வாழ்க்கை துணை ஒருத்தர் பிடிவாதமாக இருக்காங்களா, வாழ்க்கை துணை ஆப்போசிட் பார்ட்டி, அவங்கள்ட்ட வேல் போய் சொல்லும், வேல் போய் கனவுல போய் உணர்த்தும், வாழ்க்கை துணையுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்லும் வேல். அதனால வேல்மாறல் படிங்க. முருகப்பெருமானுக்கு மிஞ்சிய நீதிபதி யார் இருக்கா உலகத்தில் சொல்லுங்கள்? எந்த கோர்ட்டும் பிரிக்க முடியாதுங்க உங்களை. முருகப்பெருமான் நினைச்சா தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் அவன் நினைச்சா தான் நடக்கும். முருகப்பெருமான் வாழ வைத்து தெய்வம், எல்லாரையும் வாழ வைத்து பார்த்த தெய்வம் முருகப்பெருமான், யாரையும் கெடுக்கவே மாட்டார். அதனால நீங்கள் ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா சொந்தக்காரன்ட்ட சொல்லாதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லாதீங்க, கூட பிறந்தவங்கள்ட்ட யாருமே சொல்லாதீங்க. முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்கள், நான் ஒன்று என் வாழ்க்கையத்தோட ஒன்று சேரணும்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லுங்கள். வேல்மாறல் படிங்க. அதுக்கு மிஞ்சிய ஒரு பாடல் எதுவுமே கிடையாது. வேல்மாறல் படிக்க படிக்க உங்களோட மனசுக்குள்ளேயே ஒரு மு பெரிய முருக பக்தி ஆயிட்டீங்கன்னா அவன் பார்த்துக்குவான், முருகன் பார்த்துக்குவான். உங்கள் வாழ்க்கையை வந்து நல்ல விதமாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி முருகனுக்கு உண்டு. யார்கிட்ட போய் எப்படி பேசி எப்படி புரிய வச்சு உங்களை எப்படி சேர்க்கணும்னு அவனுக்கு தெரியும். அவனோட சூட்சுமம் எல்லாம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். மனிதரால் எதையுமே அறிய முடியாது. இறைவனுக்கு தெரியும். உங்களை சேர்த்து வைக்க உங்களை பிரியவே விட மாட்டான். சத்தியமான உண்மை. கண்டிப்பாக வேல்மாறல் படிங்க. கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கும். ஈகோவை விட்டுருங்க. சின்ன சின்ன மன்னிப்புகள் தான், மன்னிச்சுட்டு போங்க. அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து யாரை ஒருத்தரை வந்து யார் வந்து விட்டு கொடுத்து போகிறோமோ அவங்க தான் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறுவாங்க.